Kattru Veliyidai- Kannamma வாசகர்களுக்கு வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன் நலமுடன். காற்றே உன் சுவாசம் நிறுத்தி என்ற நாவலினுடைய 12வது பகுதி. வக்கீல் சம்பத்தின் அலுவலக அறைக்கு வெளியே காத்திருந்தார்கள் மந்திரமூர்த்தியும் சங்கீதாவும். இப்படி இங்கு வந்து காத்திருப்பதே எரிச்சலாக இருந்தது சங்கீதாவிற்கு. பிரச்சனையை பேசி தீர்ப்பதை விட்டு இப்படி காசுக்கும் காலத்திற்கும் கேடாய் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நடையாய் நடக்கிறார்களே என்று மற்றவர்களை கடிந்திருக்கிறேன். ஆனால் இன்று அதே நிலையில் நான் என்னை பார்த்து யாராவது அப்படி நினைக்க கூடும், நினைப்பார்கள். இருவரையும் உள்ளே அழைத்தார் உதவியாளர். இவ்விடத்தில் வக்கீல் சம்பத் பற்றி சொல்லியே ஆக வேண்டும். அவர் ஒரு கோட் போட்ட கோமாளி. அப்படித்தான் உலகம் நம்புகிறது அவரை. உண்மையில் அவர் ஒரு விவரமான கோமாளி. அவர் லட்சங்களை சம்பாதிக்க இந்த தொழிலை செய்யவில்லை, லட்சியத்தோடு செய்து வருபவர். வார்த்தைகளில் சட்டத்தின் வீச்சு இருக்காது, மனிதாபிமானத்தின் வாசம்தான் முன்னிற்கும். அவரை பொறுத்த அளவில் கட்டிய தாலி கட்டியதுதான். மந்திரங்கள் போட்டதை கழற்றுவதற்கு மனிதருக்கு உரிமை இல்லை. அது போலவே அவரது 15 வருட வழக்கறிஞர் தொழிலில் ஒரு விவாகரத்து கூட அவர் வாங்கி தந்ததில்லை. செப்பனிட்டாவது திருமண பந்தத்தை செம்மைப்படுத்தி விடுவார். அப்படி ஒருவரை மந்திரமூர்த்தி தேர்ந்தெடுத்தது சங்கீதா சத்யனின் நல்ல நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் நாம் தேர்வு செய்யும் நபர்கள் தானே நமது திசையை தீர்மானிக்கிறார்கள். உட்காருங்கோ என்று கை காட்டினார் நாற்காலிகளை. தயங்கியபடி நாற்காலியின் நுனியில் சங்கீதா அமர்ந்ததை பார்த்த சம்பத், நன்னா வசதியா உட்காருங்கோ, அதுக்கெல்லாம் நான் ஃபீஸ் வாங்குறதில்லை என்று பெரிய குரலில் சிரித்தார். சங்கீதாவும் சிரித்து வைத்தாள். இருக்கின்ற கொடுமை போதாதென்று இது போன்ற அசட்டு ஜோக்குகளுக்கு வேறு சிரிக்க வேண்டியுள்ளது. வணக்கம் சார் என்றார் மந்திரமூர்த்தி. வணக்கம்லாம் இருக்கட்டும், விஷயத்த சொல்லுங்கோ. இவ என் பொண்ணு சங்கீதா. அதுல என்ன பிரச்சனை, இருந்துட்டு போறா. இல்ல சார், இவ மேரேஜ் லைஃப்ல தான் ப்ராப்ளம். மேரேஜ் லைஃப்னாலே ப்ராப்ளம் தான், இதுல சங்கீதா மட்டும் விதிவிலக்கா என்ன என்று சொல்லிவிட்டு ஒரு மூச்சு சிரித்து முடித்தார். சங்கீதாவும் மந்திரமூர்த்தியும் ஒருவரை ஒருவர் பார்த்து முழித்துக் கொண்டார்கள். இவரா நாம் பிரச்சனையை தீர்த்து வைக்கப் போகிறார் என்ற எண்ணம் இருவர் மனதிலும் ஓடியது. சரி, வந்தது வந்தாயிற்று, இனி கடவுள் மீது பாரத்தை போட்டு தொடர வேண்டியதுதான். அவர் நகைச்சுவையாய் சொன்னாலும் நாட்டில் நடப்பதும் அதுதானே. திருமணத்தன்று புடவைக்கும் வேட்டிக்கும் போடப்படும் முடிச்சு இடம்பெயர்ந்த தம்பதிகளின் இதயத்தில் போய் விழுந்து விடுகின்றன. நீங்க சொல்றது வாஸ்தவம் தான் சார். இவளுக்கும் மாப்பிள்ளை வீட்டுல கொஞ்சம் மனஸ்தாபம், அதனால என் பொண்ணு 3 மாசமா என் வீட்டுலதான் இருக்கா. அதான் இப்படியே இழுத்துக்கிட்டு போகாம ஒரு முடிவு பண்ணலாம்னு உங்ககிட்ட வந்திருக்கேன் என்று முன்கதை சுருக்கம் சொல்லி முடித்தார். மந்திரமூர்த்தி சார், எதையும் தொலைச்ச இடத்துல தேடுறதான புத்திசாலித்தனம். அவ தான் வீட்டுல இருந்து மனஸ்தாபத்தை சரி பண்ணாம உங்க வீட்டுல என்ன பண்றா என்றார். மரியாதை தெரியாத பைய, அவன் வீட்டுல என் பொண்ணு ஏன் இருக்கணும்? அதனால அவளை நான் தான் அழைச்சிட்டு வந்து என் வீட்டுல வச்சிருக்கேன். கை தட்டினார் சம்பத். அப்படி போடுங்க அருவாளை, இதை உங்க வாயால வரவழைக்கத்தான் துருவுனேன். நீங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு நிறைய பொண்ணை பத்த அப்பாக்கள் இந்த தப்பத்தான் செய்யறாங்க. ஏதோ சின்ன வயசுல பொண்ணை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்த ஞாபகத்துல புகுந்த வீட்டுல இருந்து அல்ப காரணங்களுக்காக அவளை தரதரன்னு அழைச்சிட்டு வந்து வச்சுக்கிறாங்க.
அப்புறம் ரெண்டு வீட்டு இழுப்புக்கும் ஈடு கொடுக்க முடியாம கோர்ட்டு தான் அல்லாடுது. சரி, இப்ப நான் என்ன செய்யணும் என்றார் டேபிள் வெயிட்டை உருட்டியபடி. எச்சில் விழுங்கினார் மந்திரமூர்த்தி. உலகத்தில் ஒரு பாக்கி இல்லாமல் என்னை நோக்கித்தான் சுட்டு விரலை நீட்டுகிறார்கள். என் தரப்பு நியாயம், ஒரு தகப்பனின் பரிதவிப்பு எங்கேயும் எடுபடுவதில்லை. சரி, சொல்லி பார்ப்போம். என் பொண்ணுக்கு அவர்கிட்ட இருந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் டைவர்ஸ் வாங்கி தரணும். டைவர்ஸ் வாங்குறது இப்ப ஜூஸ் வாங்குறாப்புல சர்வ சாதாரணம் ஆயிடுச்சுல. அதுல அர்ஜென்ட் ஆர்டர் வேற. என்னத்த சொல்ல. சரி, நீங்க கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க. உங்க பொண்ணுகிட்ட நான் சில விஷயங்கள் கேட்கணும். இல்ல, அவளுக்கு அவ்வளவு விவரம் காணாது. தெரிஞ்ச விவரத்தை கேட்கிறேன், நீங்க வெளியே இருங்க என்று கண்டிப்புடன் கை காட்டி அனுப்பி வைத்தார் சம்பத். மந்திரமூர்த்தி துண்டால் முகத்தை துடைத்துக் கொண்டார். முதலிலேயே மரியாதையாக எழுந்து போயிருக்கலாம். இதுவரை உலகத்திலேயே நான் தான் கரார் பேர்வழி என்று நினைத்திருந்தேன். இவர் என்னையும் மிஞ்சி விடுவார் போல. சங்கீதாவிற்கு டைவர்ஸ் என்ற வார்த்தையை வயிற்றில் புலியை கரைத்தது. கடைசி கடைசியாக நான் சத்தியனை பிரியத்தான் போகிறேனா? அது நடக்கத்தான் போகிறதா? இல்லை, நடக்காது. எதிர்மறை எண்ணங்களுக்கு என் மனதில் இடமில்லை. நிச்சயம் நான் என் கணவருடன் சேர்ந்து வாழ்வேன். சொல்லுமா, உன் கணவர் பேர் என்ன என்றார் மந்திரமூர்த்தி. சத்யன் சார். எங்க வேலை பண்றார்? பிரைவேட் கம்பெனியில இருக்கார் சார். குழந்தை இருக்கா? ஆமா சார், பெண் குழந்தை. ஓகே, இப்ப சொல்லு, சத்யம் மேல என்ன கிரவுண்ட்ஸ்ல கேஸ் போடலாம்? புரியலையே சார். அவர் ஆண்மை இல்லாதவரா? கொடுமைக்காரரா? வரதட்சணை கேட்டு துன்புறுத்துறாரா? சந்தேக பெருவழியா? குடியடி கேஸா? வேற மதத்துக்கு மாறிட்டாரா? சாமியாரா போயிட்டாரா? சொல்லுமா, இதுல எதை பண்ணியிருக்கார்? இதென்ன இவர் மளிகை லிஸ்ட் போல அடுக்குகிறார். ஐயோ, இது எதுவும் இல்லைங்க. அவர் ரொம்ப நல்லவர், என்னை கஷ்டப்படுத்தவே மாட்டார். அவர் குறை சொல்லவே முடியாது, வாய்ப்பில்லை என்று அவசரமாய் மறுத்தாள். சபாஷ், the cat is out of the court. சரி, அப்ப சொல்லு, அப்படி ஒரு நல்ல புருஷனை எதுக்கு பிரியணுங்கிற? சங்கீதாவிடமிருந்து பதில் இல்லை. சொல்லுமா, நீ உண்மையை சொன்னாதான் என்னால உனக்கு ஏதாவது நல்லது பண்ண முடியும். இல்ல, அப்பா தான். இந்த அப்பா ஆட்டுக்குட்டி கதையெல்லாம் விடு. நீ ஒரு குழந்தைக்கு அம்மா, அதை மறந்துடாத. மறக்கல, புகுந்த வீட்டுல லேசா புகஞ்சது உண்மைதான். அதை அப்பா ஊதி பெருசாக்கி இப்படி பண்ணி வச்சுட்டார் என்றாள் சோகத்துடன். குட், நீ யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டியே, அதே பெரிய விஷயமா. அதாவது நம்ம இந்திய குடும்பங்களை பிணைச்சு வைக்கிறது அன்பும் பாசமும் தான். செங்கல்லும் சிமெண்ட்டும் இல்ல. குடிகார புருஷன்கிட்ட அடி உதை வாங்கிக்கிட்டு கூலி வேலை பார்த்து அந்த புருஷனுக்கும் சேர்த்து சாப்பாடு போட்டு குடும்பத்தை ஓட்டுற பெண்கள் இன்னைக்கும் நம்ம நாட்டுல உண்டுமா? என்னைக்காவது ஒரு நாள் நம்ம புருஷன் திருந்திர மாட்டானாங்கிற நம்பிக்கையில வாழ்ற நம்ம தமிழ் பெண்கள் அடிமைகள் இல்லை, அதி புத்திசாலிகள், அதி புத்திசாலிகள். உறவுகளோட உன்னதத்தை புரிஞ்சுகிட்டவங்க. தெரிஞ்சுதாமா? நீங்க சொல்றது ரொம்ப சரி சார், சரியானதைத்தான் நான் சொல்லுவேன். Okay, come to the matter. உன்னையும் உன் கணவனையும் பிரிச்சு வச்சிருக்கிறது ஈகோ தானே? நான் ஏன் விட்டு கொடுக்கணுங்கிற ஆணவம் தானே?
மேபி, பட் எங்க அப்பாவை மீறி என்னால எதுவும் செய்ய முடியல. அவர் மனசை நோகடிக்கிற தைரியம் இல்லை எனக்கு என்றார். அப்பா மனசை நோகடிக்க முடியல, புருஷ மனசை நோகடிக்க முடியுதா என்றார் கிண்டலாய். அதுவும் முடியலதான். அதான் இந்த மன போராட்டம். இதெல்லாம் பெண்கள் நீங்களா வரவழைச்சுக்கிறதுமா? தனக்கு எதுவும் வேணும் வேண்டாங்கிற தெளிவான முடிவெடுத்து அதுல உறுதியா நிக்கணும். அதை பழகிட்டா பெண்கள் வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம ஓடும். அவங்களால மத்தவங்களுக்கும் பாதிப்பு இருக்காது என்றார் சம்பத். எஸ் சார், நான் கொஞ்சம் குழம்பி போயிட்டேன். கொஞ்சம் இல்ல, ரொம்பவே குழம்பிட்டேன். But no problem, no problem. உனக்கும் சத்யனுக்கும் இலவச சட்ட உதவி மூலமா ஒரு கவுன்சிலிங் ஏற்பாடு பண்றேன், ஓகேவா? எல்லாம் சரியாயிடும், ஹாப்பியா இரு. அறைக்குள் நுழைந்ததும் காமெடி பீசாய் தெரிந்த வக்கீல் சம்பத் இப்பொழுது காண கிடைத்த கடவுளாய் தெரிந்தார் சங்கீதாவின் கண்களுக்கு. மந்திரமூர்த்தியின் வீட்டின் நடுக்கூடத்தில் கூடினார்கள் அப்பா, அம்மா, மகள் மூவரும். குழந்தை தூங்கிவிட்டாள். நல்லதுதான், நம் பேச்சை கேட்டு புரிந்தும் புரியாமலும் குழம்பி போவாள் என்று மனம் மாறிக்கொண்டாள் சங்கீதா. படபடவென வெடித்தார் மந்திரமூர்த்தி. அவர் அவ்வளவு நேரம் பொறுமை காத்ததே தெய்வ செயல். என் ஃப்ரெண்டு கேசவன் தாம்மா அந்த வக்கீல சொன்னான், அதான் அவர்கிட்ட போனேன். ஆளும் அவரும் பேச்சே சரியில்லையே, நறுக்குன்னு நாலு வார்த்தை சொல்றாரா பாரு. மஞ்சுளா வாயை திறந்தாள். இப்ப டைவர்ஸ்க்கு போற அளவுக்கு என்னங்க நடந்துருச்சு? நானும் டைவர்ஸ் வாங்கணும்னு நினைக்கல. சங்கீதா வீட்டுக்காரங்க கொஞ்சம் உதறல் எடுத்து ஓடி வருவாங்கன்னு தான் இப்படி சட்ட ரீதியா மூவ் பண்ண ஆரம்பிச்சேன். அப்படி நடக்கலைன்னா நடக்க வைக்கணும், அதான் ஒரு வக்கீலோட வேலை. இந்த ஆள் என்னடான்னா சம்பந்தம் இல்லாம ஏதேதோ பேசுறாரு தவிர நம்ம வட்டத்துக்குள்ள வரவே மாட்டேங்கிறாரே என்றான். அதெல்லாம் நல்லா பண்ணுவாருங்க வக்கீல், டாக்டர் இவங்களெல்லாம் நம்ம கேள்விகளுக்கு அப்பாற்பட்டு முழுமையா நம்பணும். அப்பதான் கிடைக்கிற ரிசல்ட் நமக்கு சாதகமா இருக்கும். பாருடா சங்கீதா, சாம்பார் சட்டியை உருட்டிக்கிட்டு இருந்த உங்க அம்மா என்ன போடு போடுறா பாரு. இவ்வளவு படிச்சு நீ எதையும் தைரியமா எடுத்து சொல்ல பயப்படுற. மௌனமாய் தரையை பார்த்தாள் சங்கீதா. உங்க மாமியாரோட கொடுமைகள், உன் புருஷனோட அலட்சியம் இதெல்லாம் வக்கீல் கிட்ட சொன்னியாமா என்றார் நம்பிக்கை இல்லாமல். சொல்லிட்டேன்பா. சிரிப்பாக வந்தது சங்கீதாவிற்கு. சிறு சிறு குடும்ப சண்டைகளை கொடுமை என்கிறாரே, என்னத்தை சொல்ல? அவர் பேசவில்லை, அவரது பிள்ளை பாசம் அப்படி பேச வைக்கிறது. பிரகார வலம் வந்து கையில் இருந்த அர்ச்சனை தட்டை அருகில் வைத்துவிட்டு ஒரு தூண் ஓரமாய் அமர்ந்தாள் சங்கீதா. அப்பா வக்கீலை நம்புகிறார், நான் சகலமுமாய் இருக்கின்ற இறைவனை நம்புகிறேன். தன்னுடைய பிரார்த்தனைகளுக்கு இறைவன் நிச்சயம் செவிசாய்ப்பார் என்ற சங்கீதாவின் நம்பிக்கைக்கு காரணம் இருக்கிறது. சாதாரணமாக மற்ற பெண்களைப் போல கைவலிக்கும் கால்வலிக்கும் கடவுளிடம் போய் மண்டி இடுபவள் அல்ல சங்கீதா. தன்னை விஞ்சி நிற்கும் இந்த வாழ்க்கை பிரச்சனைக்காக, அதுவும் தனது சாமர்த்தியங்கள் தோற்று போன இடத்தில்தான் கடவுளின் கையை எதிர்பார்த்து வந்திருக்கிறாள். அரிதாக படியேறும் விருந்தினருக்கு அளப்பரிய உபகாரங்கள் கிடைக்கும் இல்லையா? யாரோ தனது தோளை பிடித்து உலுக்குவதை அறிந்து சிந்தனைகளில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு தலையை உயர்த்தினாள் சங்கீதா. தீபிகா சிரித்தபடி நின்றிருந்தாள். பலமான யோசனை கலைச்சிட்டேனோ என்று கேட்டாள். இல்ல, சும்மாதான், உட்காரு.
என்னடி உன் கதையில ஏதாவது ட்விஸ்ட் வந்துச்சா? என் வாழ்க்கை உனக்கு கதையா போச்சாடி என்று தீபிகாவை கிள்ளினாள் சங்கீதா. வாழ்க்கையே ஒரு நாடகம், நாம் எல்லாம் அதில் நடிகர்கள், கடவுள் தான் இயக்குனர். இது தெரியாதா உனக்கு என்றான். தெரியும், அதான் இயக்குனரை பார்க்க வந்தேன். என்ன காரியம் ஆகுறதுக்கு? எல்லா காரியமும் அவரால் தானே ஆகணும், அதான் டீட்டெயில் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். தேறிட்டடி, நன்னா தேறிட்டேன், கரெக்டாவும் பேசுற கருத்தாவும் பேசுற என்றான். Thanks. வாழ்க்கை ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மளை ஷேப் பண்ணுது இல்லையா, பாடங்களை கத்து கொடுக்குது இல்லையா என்றாள் Sangeetha. Yes, I agree agree. சரி, விஷயத்தை சொல்லு, எந்த ஸ்டேஜ்ல இருக்கு உன்னோட மேட்டர்? வக்கீலா பார்த்திருக்கோம். நல்ல விஷயம். என்ன சொல்றார்? நானும் அப்பாவும் தான் விவரங்கள் சொல்லியிருக்கோம். வக்கீல் ஒருத்தர் தான், ஆனா அவர்கிட்ட இருந்து நானும் அப்பாவும் வேறு ஒரு விஷயங்களை எதிர்பார்க்கிறோம். புரியல சங்கீதா. எனக்கு டைவர்ஸ் வாங்கி தரணும், குறைந்தபட்சம் சத்யன் வீட்டாரா சட்ட ரீதியாவது மிரட்டணும்னு எங்க அப்பா எதிர்பார்க்கிறார். ஆனா நான் அதே வக்கீல் என்னையும் சத்யனையும் சேர்த்து வைப்பாருன்னு நம்புறேன் என்றார். அந்த வக்கீல் பாவம் தாண்டி, உனக்கும் நல்லது செய்யணும், உங்க அப்பாவும் திருப்திப்படுத்தணும் இல்லையா? ஆமா, கஷ்டமான ரோல் தான், ஆனா அவருக்கு அது ஈஸியா தான் இருக்கும். ஏன்னா எங்களை போல எத்தனை பேரை பார்த்திருப்பாரு. இருவருக்கும் சிரிப்பு அடக்க முடியவில்லை. எப்படியோ நீ உன் முடிவுல ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியே, அதுவே நல்ல ஆரம்பம் தாண்டி, உறுதியா இரு. Thanks, பெரிய டயலமாவில இருந்தேன், சரியான டயத்துல நீ வந்து கைட் பண்ணின. இதோ இப்ப எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. சொல்ல மறந்துட்டேனே, அடுத்த வாரம் எனக்கும் சத்யனுக்கும் கவுன்சிலிங். குட். சத்யன் வருவாராடி? வந்தாகணும். ஓகே, நீ மேலெடுத்து சிபாரிசை பிடிச்சிட்டே, இனி எல்லாம் சுகமே. யார சொல்ற? நம்ம முருகனைத்தான் சொல்றேன் என்று கோவிலுக்குள் கை காட்டினாள் தீபிகா. யார புடிச்சா வேலை நடக்கும்னு எங்களுக்கு தெரியும்ல. சமத்துதான், வா போலாம். வாழ்வில் நடக்க இருக்கின்ற நிகழ்வுகளின் சாயல் மற்றும் அது தொடர்பான உணர்வுகள் நமக்குள் புகுந்துவிடும். வாழ்வு மலர இருக்கின்றது என்ற மகிழ்ச்சி சங்கீதாவுக்குள் நிறைந்து விட்டது. இனி நிகழ்வுகள் தான் பாக்கி. நன்றி அன்பர்களே. இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உதவலாமே.